நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர்.
Praise the Lord. வணக்கம் என் அன்பு நண்பர்களே. இந்த நாளிலே கூட நம்ம ஜூலை மாதத்திற்கான தேவனுடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். கர்த்தர் பாருங்க, கர்த்தர் பெரியவர், கர்த்தர் நல்லவர், அவர் இரக்கமுள்ளவர். இந்த 6 மாத காலமும் கர்த்தர் கிருபையாய் நம்மை காத்தார், நம்மை வழி நடத்தினார். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் சில அற்புதங்களை செய்ததுண்டு, நம்ம மறுக்க முடியாது. சில நன்மைகளை செய்ததுண்டு. அதெல்லாம் பாருங்கள், நம்ம குறிப்பாக எழுதி வைத்து பார்த்தோமானால் பெரிய ஆச்சரியமான காரியங்களாக இருக்கும். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். சரி, இந்த மாதத்திற்கான தேவனுடைய வார்த்தையை நம்ம பார்ப்போம். சங்கீதம் 121வது அதிகாரத்திலிருந்து 2-3 வசனங்கள். இந்த வசனத்தை படிக்கிறேன் பாருங்க. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். உன் காலை தள்ளாட விட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இதை நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் அப்படின்னு போட்டிருக்கேன். இதை எதுக்காக வானத்தையும் பூமியையும் அப்படின்னு சொல்கிறாங்கன்றதை நம்ம பார்க்கணும். பாருங்க, வானத்தையும் பூமியையும் கர்த்தர் உண்டாக்கினார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நமக்கு ஒத்தாசை வருகிறது, நம்ம இந்த பூமியில தான் வாழ்கிறோம். இந்த பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து, இல்லாட்டினா இந்த உலகத்தை உருவாக்கின கடவுளிடமிருந்து உனக்கு உதவி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதை ஏன் கர்த்தர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை வரும் என்று வேதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, வானம் என்பது ஒரு சில நன்மைகளை, வானத்திலிருந்து வருகிற உதவிகள் என்பது 3 வகையான நன்மைகளாக நம்ம பிரிக்கலாம். முதலாவது என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வானத்திலிருந்து வருகிற பனித்துளி, வானத்திலிருந்து வருகிற மழைத்துளி. இதுதான் நமக்கு முதல்ல வருகிற நன்மை. அதாவது ஒரு விவசாயி எப்படி விதையை கொண்டு போய் தோட்டத்தில் போடுறாரோ அந்த விதைகளை விதைத்து விட்டு வருகிறார். இப்போ வானத்திலிருந்து மழை பெய்யும் போது அந்த மழை தண்ணீர் இந்த பூமியை நனைத்து அந்த விதையை பயிராக முளை கிளம்ப செய்கிறது. அப்போ என்ன ஆகுது? அவர் விதைத்த ஒவ்வொரு விதையும் 30 மடங்காக 100 மடங்காக பலன் தருகிறது. நம்முடைய வாழ்க்கையை கூட கர்த்தர் இப்படி தான் ஆசீர்வதிக்கிறார். எப்படின்னா, நாம் உழைக்கிற உழைப்பு, நாம் சம்பாதிக்கிற சம்பாத்தியம், அல்லது நாம் கொடுக்கிற காணிக்கைகள், தசம பாகங்கள், அல்லது நாம் விதைக்கிற ஒரு சில காரியங்கள், ஈவன் நம்முடைய இன்வெஸ்ட்மெண்ட், இந்த காரியங்களின் மேலே வானத்தின் பூமியின் அதிபதியாகிய கர்த்தர் ஆசீர்வாதம் என்னும் மழையை பெய்ய பண்ணுகிறார். அவருடைய ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய கையின் பிரயாசத்திலே, வேலையிலே, தொழிலிலே, குடும்பத்திலே, பிள்ளைகளிலே பெய்யும் போது என்ன ஆகும்னா, அது 100 மடங்கு 1000 மடங்கு என்று பலனை தருகிற, கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கையாக மாறுகின்றது.
சரிங்களா? பெரிய ஆசீர்வாதங்களை நம்ம சுதந்திரத்துக் கொள்கிறோம். ஸோ வானத்தின் மழை, வானத்தின் பனித்துளி, அதாவது வானத்திலிருந்து வருகிற கர்த்தருடைய ஆசீர்வாதம், இதான் அதில் இருக்கிற முதல் நன்மை. இப்போ இரண்டாவது நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வானம் என்பது வானத்துக்குரிய, ஆங்கிலத்தில் வந்து ஹெவன்லி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இரண்டாவது நன்மை, வானத்துக்குரிய நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆவிக்குரிய நன்மைகள், அதாவது ஆவி உலகத்தை குறித்த ஒரு வாக்குத்தத்தம். இயேசு கிறிஸ்து சொன்னதை நீங்கள் நினைவு கூறுவீங்க. மத்தேயு 28வது அதிகாரத்தில் அவர் பரமேறுவதற்கு முன்பாக இந்த வார்த்தையை சீஷர்களுக்கும் நமக்கும் கொடுத்தார். என்ன கொடுத்தாரு? வானத்திலும் பூமியிலும் எனக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார். முதல் முதலாக மனிதனை கர்த்தர் சிருஷ்டித்தப்ப மனிதனுக்கு பூமியின் மேல் சகல ஜீவராசிகள் மேல் சகலவற்றின் மேலே அதிகாரம் கொடுத்தாரு. ஆனால் இரண்டாவது ஆதாமாகிய கிறிஸ்துவுக்கு தான் வானத்திலும் பூமியிலும் அதிகாரம் கொடுத்தாரு. அதாவது அவர் ஏன் இப்படி வானத்திலும் பூமியிலும் அதிகாரத்தை பெற்றார் என்றால், இந்த பூமியில் இருக்கிற நன்மைகள் ஆசீர்வாதங்கள் இது மேலே இருக்கிற அதிகாரம் மட்டும் இல்லை, முதல் ஆதாமுக்கு கொடுத்தது போல உங்களுக்கு வானத்தின் மேல், அதாவது ஆவிக்குரிய உலகத்தின் மேலையும் உங்களுக்கு அதிகாரத்தை நான் கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதாவது பூமியிலே நீங்கள் எதை கட்டவிழ்ப்பீர்களோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும், பூமியிலே நீங்கள் எதை கட்டுவீர்களோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும் என்று கர்த்தருடைய சொன்ன வார்த்தையின்படி பார்த்தீங்கன்னா, இந்த ஆவிக்குரிய உலகத்தில் இருக்கிற பிசாசு, ஆவிக்குரிய உலகத்தில் இருக்கிற நமக்கு உண்டாயிருக்கிற, நமக்காக வைக்கப்பட்டிருக்கிற தெய்வதூதர்கள், நமக்காக வைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்கள், நன்மைகள், இவைகளை கட்டுப்படுத்துகிற, இவைகளை நாம் இதில் இருக்கிற நன்மைகளை உபயோகிக்கிற ரீதியில் கர்த்தர் நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அதான் வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு வருகிற ஒத்தாசை. அந்த நாட்களிலே பிசாசை மனிதர்களால் ஜெயிக்க முடியவில்லை. பிசாசின் மேலே மனிதனுக்கு அதிகாரம் கிடையாது. ஆனால் இங்கு வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரால் வருகிற ஒத்தாசை, அதாவது நாம் பெற்றுக்கொண்ட அந்த அதிகாரத்தினால பிசாசின் மேலே கர்த்தர் நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். நமக்கு வர வேண்டிய நன்மைகள் தடைபட்டிருக்கும் போது அல்லது ஒரு சாப கிரியைகள் வாழ்க்கையில் இருக்கும்போது அந்த ஆவிக்குரிய உலகத்தின் மேலே கர்த்தர் நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். ஆகினால அவைகளை ஜெயித்து நல்ல முறையில் நன்மையான வாழ்க்கையை வாழ்வதற்கான கிருபை தான் இந்த வானத்தின் மேல் இருக்கிற அதிகாரம். இது இரண்டாவது நன்மை. சரி, மூன்றாவது நன்மை என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில நடக்கிற அதிசயங்கள், மிரக்கல்ஸ் அண்ட் ஒண்டர்ஸ். இப்போ வானம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, வானம் என்றாலே வானத்தை எங்கெல்லாம் வேதத்தில் குறிப்பிட்டிருக்கிறதோ அந்த இடத்துலலாம் தேவனிடத்திலிருந்து வருகிற அற்புதங்கள், அதிசயங்கள், அவருடைய கிருபைகளை அது குறிக்கின்றது. வானத்திலிருந்து தான் நமக்கு நன்மைகள் வரும்போது நம்மால் செய்ய முடியாத, செய்ய இயலாத காரியத்தை அந்த நன்மைகள், அந்த ஆசீர்வாதங்கள் செய்கின்றது.
இந்த வேதத்தில் மூன்று வேதத்தில் இப்படி வானத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொண்ட சில மனிதர்களை பார்த்தோம்னா நமக்கு இன்னும் அதிகமாக இது எளிதாக விளங்கும். எப்படின்னா, முதலாவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரவேலர்கள். இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து இஸ்ரவேல் நாட்டிற்கு செல்லும்போது பார்த்தீங்கன்னா வானத்திலிருந்து அனுதினமும் மன்னா அவர்களுக்கு புறப்பட்டு வந்தது. பாருங்க, daily every day the bread, the material, raw material for the bread come from above, come from heaven. இன்னைக்கு அப்படி பெஞ்சுதுன்னா எப்படி இருக்கும்னு யோசித்து பாருங்க. அன்னைக்கு நடந்த அற்புதம் இன்னும் நடக்கலை இல்லையா? வானத்திலிருந்து அனுதினமும் அந்த மன்னா என்கிற தானியம் போன்ற அந்த விதை, அந்த தானியம் போன்ற கொத்துமல்லி அளவான அந்த ருசிகரமான தேனிட்ட பணியாரம் போன்ற அந்த ஒரு காரியம் வானத்திலிருந்து அனுதினமும் காலையிலே அவர்களுக்கு கிடைத்தது. அதை எடுத்து அப்பங்களாக சுட்டு அவர்கள் சாப்பிட்டார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். வானத்திலிருந்து வந்த இந்த ஒரு காரியம் ஒரு பெரிய அற்புதம் இல்லையா? நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு எந்த ஒரு சோர்ஸும் ரிசோர்ஸஸும் இல்லாதப்ப பார்த்தீங்கன்னா கர்த்தரை நோக்கி கேட்கும்போது அவர் வானத்தை திறந்து உங்களுடைய வாழ்க்கையிலே நன்மை அருளுகிறவராக இருக்கிறார். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா இந்த வானத்திலிருந்து வருகிற பாதுகாவல். அதாவது யோசுவாவுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா யோசுவா ஆயி பட்டணத்தை ஜெயித்ததுக்கப்புறம் கிபியோனின் குடிகளை அழிக்கும்படி வந்த 5 ராஜாக்களுக்கு விரோதமாக யோசுவா எழுந்து சென்றபோது கர்த்தர் நான் உன் கூட இருக்கிறேன், தைரியமாக போ என்று சொன்னார் இல்லையா? அந்த வேளையில் நீங்கள் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் வானத்திலே யோசுவா கொடுத்த கட்டளைக்கு இணங்க, யோசுவா அவரிடம் பேசி கட்டளை கொடுத்த கட்டளைக்கு இணங்க சூரியனையும் சந்திரனையும் ஒரு பகல் முழுவதையும் நிறுத்தி வைத்திருந்தார். யோசுவா 10வது அதிகாரத்தில் நீங்கள் பார்க்க முடியும். யோசுவா சூரியனை நோக்கி கட்டளையிடுகிறார், சந்திரனை நோக்கி கட்டளையிடுகிறார். அப்படியே தரித்து நின்றது. எதுக்கு? இஸ்ரவேலர் தங்கள் சத்துருக்களின் மேலே, அந்த 5 ராஜ்யங்கள் மேலே நீதியை சரி கட்டும்படி அவர்களை சங்கரிக்கும்படியாக அது முடிகிற வரைக்கும். ஏன்னா சாயங்காலம் ஆயிடுச்சுன்னா போரெல்லாம் கலைஞ்சு போயிடும், எல்லாரும் திரும்ப போயிட்டு திரும்ப யுத்தத்துக்கு வருவார்கள், இல்லை வேற வித சதியோடு வருவாங்க. அதனால யோசுவா இன்றே இந்த எதிரிகளை முடிக்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்தோடு அதை முடித்தார் இல்லையா? இப்படி வானத்திலிருந்து வருகிற ஒரு பாதுகாவல். அது மட்டும் இல்லை, யோசுவா 10வது அதிகாரம் 11வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, இவர்கள் வாள்களால் வெட்டினவர்களை விட வானத்திலிருந்து கர்த்தர் பெரிய கற்களை இஸ்ரவேலருடைய சத்துருக்கள் மேலே போட்டாராம், அதனால செத்தவர்கள் அதிகம் என்று கூறுகிறது. உங்களுக்கு விரோதமாக ஆவிக்குரிய உலகத்திலே சத்துரு பிசாசு உருவாக்குகிற காரியங்களையும் கர்த்தர் இப்படி தான் அளிக்கின்றார். கர்த்தர் மேல் நீங்கள் பிரியமாக இருக்கும்போது, கர்த்தருக்கு இணங்கி நடக்கும்போது, கர்த்தருடைய அன்பை பெற்றவர்களாக இருக்கும்போது உங்கள் சத்துருக்களை அவர் அளிக்கின்றார். அதாவது ஆவிக்குரிய உலகத்தில் அவர் உங்களுக்காக போரிடுகிறார் இல்லையா? இது இரண்டாவது காரியமாக பார்க்கிறோம். அதே போல இயேசு கிறிஸ்து பாருங்க, 5 அப்பத்தையும் 2 மீனையும் பெருக்கின போது என்ன பண்ணாரு? அவர் வானத்தை அண்ணாந்து பார்த்து அதற்கப்புறம் அந்த அப்பத்தையும் மீனையும் 5000 பேருக்கு பகிர்ந்து கொடுத்தார் என்று பார்க்கிறோம்.
இந்த வானத்திலிருந்து வருகிற அற்புதங்கள், ஆசீர்வாதங்கள் தேவனிடத்திலிருந்து வருகிறவைகள் அவை என்ன பண்ணுதுன்னா வாழ்க்கையில பெருக்கத்தை தருகின்றது. ஆகையினால உங்களுடைய வாழ்க்கையில குறைவாக கொஞ்சமாக நீங்கள் வைத்திருக்கிற காரியத்தை வைத்துக்கொண்டு வானத்தை அண்ணாந்து பார்த்து கர்த்தர் மேலே விசுவாசத்தை வைங்க. அவர் அவைகளை ஆயிரம் ஆயிரமாய் பெருக செய்திடுவார். அத்தனை வல்லவர் அவர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆபிரகாமுடைய வாழ்க்கை. ஆபிரகாமுடைய வாழ்க்கையில பிள்ளை இல்லாதிருந்த போது கர்த்தர் ஆபிரகாமை அழைத்து வெளியே வர சொல்லி அழைத்து, வானத்தை அண்ணாந்து பார், வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களை பார், இதை போல உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன் என்று கட்டளையிட்டார் இல்லையா? ஆபிரகாமுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட நன்மையை, ஆசீர்வாதத்தை கர்த்தர் செய்தார். ஆகையினால வானத்திலிருந்து இத்தனை ஆசீர்வாதங்கள் உண்டு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அடுத்தபடியாக பூமி இல்லையா? வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லுகிறது. வானத்திலிருந்து இத்தனை அற்புதங்கள் அதிசயங்கள் வருகிறது. ஏனென்றால் வானத்தை படைத்தவர் கர்த்தர், நமக்கு அவரிடத்திலிருந்து வருகிறது எல்லா நன்மைகளும். இந்த பூமியில் இருக்கிற நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் இந்த பூமியில் நம்மால் என்ன ப்ரொடியூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற நன்மைகள், நம்முடைய வாழ்க்கையில் அவர் கொடுக்கிற இந்த மாம்ச ரீதியான ஆசீர்வாதங்கள். இன்ஃபேக்ட் நம்மளுடைய சரீரம், இந்த சரீரத்திற்கு தேவையான மண்ணிலிருந்து உருவான இந்த சரீரத்திற்கு தேவையான ஆரோக்கியத்தை, ஜீவனை, தீர்க்காயுசை கொடுக்கிறவர் அவர். நமக்கு குழந்தைகளை கொடுத்து ஆசீர்வதிக்கிறவர் அவர். நமக்கு உண்டாயிருக்கிற காரியங்களை, உடைமைகளை பாதுகாக்கிறவர் அவர். இப்படி பூமிக்குரிய ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் நமக்கு தருகிறவராக இருக்கிறார். அடுத்தபடியாக பார்த்தீர்களானால் வானத்திலும் பூமியிலும் இருந்து வருகிற உதவி, இதை பார்த்துட்டோம். அடுத்தபடியாக வேதம் சொல்லுகிறது, அவர் உன் காலை தள்ளாட விட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார் என்று மூன்றாவது வசனம் சொல்லுகிறது. நாம் ஒருவேளை சில பிரச்சனைகளில் போய்கொண்டிருக்கலாம், நீங்கள் போயிட்டு இருக்கலாம், சில சொல்ல முடியாத பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை நீண்ட காலமாக இருக்கிற பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை வேலையில் ஒரு அற்புதம் நடந்தால் தான் உண்டு பிரதர், ஏதாவது ஒரு மிராக்கிள் நடக்கணும், நான் டெவலப் பண்ண ப்ரொஃபைல் இப்படி இல்லை அப்படியெல்லாம் நீங்கள் நினைக்கலாம். கர்த்தர் ஏதோ ஒன்று செய்தால் தான் என் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வரும், இல்லைன்னா நான் இப்படியே தான் இருப்பேன் நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை என் சரீரத்தில் ஒரு அற்புதம் நடந்தால் தான் அடுத்த நன்மைகள் உண்டாகும், இல்லாட்டினா நான் ஆரோக்கியமாக வாழ முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை உங்கள் தொழிலில் கர்த்தருடைய அற்புதம் நடந்தால்தான் நீங்கள் அடுத்த வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு தொழிலில் போக முடியும் என்று நினைக்கிறீங்களா? இல்லை ஊழிய காரியத்தில் பெருக்கம் உண்டாக கர்த்தருடைய அற்புதம் நடக்க வேண்டும் என்று எண்ணுகிறீர்களா? என் அன்பு நண்பர்களே, அவர் உங்கள் காலை தள்ளாட விட்டார், உங்களை காக்கிறவர் உறங்கார். வானத்தையும் பூமியையும் படைத்த இந்த கர்த்தரால் நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த நன்மைகள் வரும். ஆகையால் அவரை விசுவாசித்திடுங்கள். சங்கீதம் 121 2-3 வசனங்களை விசுவாசிங்கள். இந்த அதிகாரம் முழுவதுமே விசுவாசிங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு ஒத்தாசை கொடுப்பாரு. நிச்சயமாக இந்த மாதத்திற்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வருவார்.
ஆமல் நினைப்பவரே, ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே.
கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. God bless you. Thank you.